குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் யுவஸ்ரீ விஷ்ணு சித்தன். நம்ம சேனலில் சொல்லுகின்ற ஆன்மீக தகவல்கள், ராசி பலன் இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போ பஞ்சாங்க குறிப்புகள் குறித்து பார்க்கலாம். பிப்ரவரி மாதம் பதிமூன்றாம் தேதி, இன்றைய கிழமை வெள்ளிக்கிழமை, மாசி மாதம் ஒன்றாம் தேதி. இன்றைய சூரிய உதயம் காலை ஆறு முப்பத்தைந்து மணிக்கு உதயமாகிறது. இன்றைய திதி மாலை மூணு பதினோரு மணி வரைக்கும் ஏகாதசி திதி, அதற்கு பின்பாக துவாதசி திதி இருக்கிறது. இன்றைய நட்சத்திரம் மாலை ஐந்து மணி வரைக்கும் மூலம் நட்சத்திரம் இருக்கிறது. அதற்கு பின்பாக பூராட நட்சத்திரம் உள்ளது. காலையில் ஆறு முப்பத்தி நாலு மணி வரைக்கும் சித்த யோகமும், பின்பு மாலை ஐந்து மணி வரைக்கும் அமிர்த யோகமும், அதற்கு பின்பான நேரத்துல சித்த யோகமும் கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கிறது. இன்றைய நல்ல நேரம் மதியம் பனிரெண்டு முப்பது மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை, மாலையில் ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. இன்றைய ராகு காலம் காலையில் பத்து முப்பது மணியிலிருந்து பனிரெண்டு மணி வரை. குளிகை நேரம் காலையில் ஏழு முப்பது மணியிலிருந்து ஒன்பது மணி வரை. யமகண்ட நேரம் மதியம் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரக்காரர்கள் மாலை ஐந்து மணியிலிருந்து ஐந்து மணி வரைக்கும் கார்த்திகை நட்சத்திரம், அதற்கு பின்பாக ரோகிணி நட்சத்திரம் இருக்கின்றது. இனி பனிரெண்டு ராசி பலன்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து தொழில் ஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து பாக்கியஸ்தானத்துல அமர்வு பெற்றவராக இருக்கிறார். இன்றைய தினத்துல பாக்கியங்கள் கூடக்கூடிய தினமாக இருக்கிறது. பூர்வீகம் தொடர்பான விஷயங்கள்ல அதிக நாட்டங்கள் இருக்கும். உங்களுடைய தந்தைக்கும் பூர்வீகம் சார்ந்த எண்ணங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினம்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய தந்தைக்கு அதிக ஆதரவுகள் தருவீங்க. உங்களுடைய பிள்ளைகள் வழியிலிருந்தும் ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுடைய தந்தைக்கு அதிகமானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. உங்களுடைய மதிப்பு மரியாதைகள் எல்லாமே உயரக்கூடிய தினம். இறை சார்ந்த காரியங்கள்ல மிகுதியான நாட்டங்கள் இன்றைய தினத்துல இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல உயர்கல்வி சம்பந்தப்பட்ட துறை சார்ந்த விஷயங்கள்ல அதிக ஈடுபாடுகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆராய்ச்சி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லையும் அதிக நாட்டங்கள் இருக்கக்கூடிய சூழல்கள் உள்ளது.
பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அதிக ஈடுபாடுகள் கொண்டு செயல்படக்கூடிய நபர்கள், அதாவது கும்பாபிஷேகம், கோவில் சம்பந்தமான கட்டுமான வேலைகள், பூஜைகள், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் உங்களுடைய ஈடுபாடுகளை காட்டக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அதிகமான நாட்டங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. இன்றைய தினத்துல உங்களுடைய ராசியான நிறம்னு பார்க்கும் பொழுது சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு. ரிஷப ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து தொழில் ஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து அஷ்டமஸ்தானத்துல அமர்வு பெற்றவராக இருக்கிறார். இன்றைய தினத்தில் எல்லா விஷயங்கள்லையும் நிதான நிலைகள் அவசியம். குழப்ப நிலைகள் அதிகமானதாக இருக்கும். அதனால செய்யக்கூடிய விஷயங்கள்ல கவன நிலைகள் முக்கியம். எந்த ஒரு கெமிக்கல் சம்பந்தமான விஷயங்களை நாம கையாளும் பொழுதும் இன்றைய தினத்துல கூடுதல் கவன நிலைகள் அவசியம். அதாவது ரசாயனம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பயன்படுத்தும் போது கவன நிலைகள் அவசியம். அதுபோல விஷஜந்து சார்ந்த விஷயங்களை கிட்டையும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது முக்கியமானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. புதிதான முயற்சிகளை இன்றைய தினத்துல அறவே தவிர்க்கலாம். இன்றைய தினத்துலன்னு பார்க்கும் பொழுது வீட்டில் சுப காரியங்கள் சார்ந்த விஷயங்கள்லாம் நடக்குது அப்படின்னா அதுல சின்ன சின்ன பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது சொத்து சார்ந்த விஷயங்கள் வழியில பிரச்சனைகள் இல்லைன்னா ஏமாற்ற நிலைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கு. வீடு மனை சம்பந்தப்பட்ட சொத்து சார்ந்த விஷயங்கள்ல கவன நிலைகள் முக்கியமானதாக இருக்கிறது. ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது உயர்கல்வி சம்பந்தப்பட்ட டிகிரி சார்ந்த படிப்புகளில் இருக்கக்கூடிய மாணவர்களாக இருக்கிறீங்கன்னா படிப்புல இடையூறு நிலைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால மாணவர்கள் வந்து இன்றைய தினத்துல அவங்களுடைய படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல கவன நிலைகளை மேற்கொள்ள வேண்டிய அவசியங்கள் இருக்கிறது. மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல வாகனங்கள் சம்பந்தப்பட்ட பயணங்களின் பொழுதான விஷயங்கள்ல கவன நிலைகள் முக்கியமாக இருக்கிறது. அதுல தகுந்த பாதுகாப்பு நிலைகள் அவசியமானதாக உள்ளது. இன்றைய தினத்துல உயில் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள் இருந்தால் அது குறித்த ஈடுபாடுகளை எடுத்து செய்யலாம். இன்சூரன்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் குறித்த முயற்சிகள் இருந்தால் அதை எடுத்து செய்யலாம். இந்த மாதிரியான காரியங்களை எடுத்து செய்வதற்கு உகந்த தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது.
உங்களுடைய ராசியான நிறம்னு பார்க்கும் பொழுது சாண்டல் கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி தேவி வழிபாடு. மிதுன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து பாக்யஸ்தானத்துல அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்துல அமர்வு பெற்றவராக இருக்கிறார். இன்றைய தினத்துல திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வரன் சார்ந்த விஷயங்கள், இது குறித்த முயற்சிகள் எல்லாம் எடுத்து செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இது குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யக்கூடிய நபர்களுக்கு அந்த காரியங்கள் வெற்றியடையக்கூடிய வாய்ப்புகளும் மிகுதியானதாக இருக்கின்றது. இன்றைய தினம்னு பார்க்கும் பொழுது நல்ல காரியங்கள் குறித்த முயற்சிகள் அதிகமாக இருக்கும். அது உங்களுக்கு கைகூடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நல்ல காரியங்கள் குறித்த முயற்சிகள்ல ரொம்பவும் தைரியமாக செயல்படக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்துல இருக்கின்றது. கணவன் மனைவிக்கு இடையே புரிதல்கள் அவசியம். சின்ன சின்ன விரக்தி நிலைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால சரியான புரிதல்கள் அவசியமானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. இன்றைய தினம்னு பார்க்கும் பொழுது இடமாற்றங்கள், பயணங்கள் சார்ந்த விஷயங்கள் இதெல்லாம் இருக்குதுன்னா இது குறித்து உங்களுடைய மனைவி இல்லைன்னா நண்பர்கள் இல்லைன்னா உங்களுடைய பார்ட்னர் இவங்க கிட்ட எல்லாம் பேசுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துலன்னு பார்க்கும் பொழுது எதிர்பார்த்த நல்ல முன்னேற்ற நிலைகள் இருக்கும். பிஸ்னஸ் தொடர்பான முயற்சிகள்ல அதிக நாட்டங்கள் இருக்கக்கூடிய சூழல்கள் உள்ளது. மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது புதிதாக பிஸ்னஸ் தொடங்கக்கூடிய எண்ண நிலைகள் இருக்கும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் சார்ந்த விஷயங்கள்ல ஈடுபாடுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. வரன் சம்பந்தமான விஷயங்கள்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள் வழியில வரன் அமையக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இன்றைய தினத்துல உள்ளது. திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வழியில நல்ல முன்னேற்ற நிலைகள் இருக்கும். வெளிநாடு பயணங்கள் சார்ந்த விஷயங்கள் குறித்த முயற்சிகள் இருந்தா இன்றைய தினத்துல எடுத்து செய்யுங்க. அதெல்லாம் வெற்றியடைகிறதுக்கான வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல வங்கி ரீதியிலான பேச்சுவார்த்தைகள் மூலமாக லாபம் அடையக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கிறது. உங்களுடைய ராசியான நிறம் அப்படின்னு பார்க்கும் பொழுது பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் விஷ்ணு பகவான் வழிபாடு. கடக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சந்திர பகவான் ராசியிலிருந்து ருணரோக சத்ருஸ்தானத்துல அமர்வு பெற்றவராக இருக்கிறார். இன்றைய தினத்துல எல்லா விஷயங்கள்லையும் நிதான நிலைகளை பின்பற்ற வேண்டிய அவசியங்கள் இருக்கின்றது. தேவையில்லாத இடையூறுகள், பிரச்சனைகள் இதெல்லாம் உங்களுக்கு இன்றைய தினத்துல சற்று அதிகமானதாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. பேசக்கூடிய வார்த்தைகள்ல நிதான நிலைகள் அவசியம். கருத்து மோதல் விஷயங்கள், வாக்குவாதங்கள் உள்ளிட்ட பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டிய சூழல்கள் இருக்கலாம். ஒரு சிலருக்கு வரவுக்கு மேல செலவினங்கள் அதிகரிக்கக்கூடிய சூழல்களும் இன்றைய தினத்துல இருக்கு. இந்த மாதிரியான விஷயங்கள்ல நிதான நிலைகளை பின்பற்ற வேண்டிய அவசியங்கள் இருக்கிறது. புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது யார் வழியில கருத்து மோதல் பிரச்சனைகளை சந்திக்க முடியும் அப்படின்னா குடும்பத்தார்கள் வழியிலேயோ, தாய் வழி மூத்த உடன்பிறப்புகள் வழியிலேயோ, இவங்க வழியில கருத்து மோதல் பிரச்சனைகள் இருக்கும். இல்லைன்னா இவங்க வழியில உங்களுக்கு செலவுகள் இருக்கக்கூடிய சூழல்கள் அதிகமாக உள்ளது. பூசம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல உடல்நிலை சார்ந்த விஷயங்கள்ல கவன நிலைகள் அவசியம். கண் சார்ந்த பகுதிகள், முகப்பகுதிகள், வாய் சார்ந்த பகுதிகள் உள்ளிட்ட பகுதிகளில் உடல்நிலையில கவன நிலைகளை பின்பற்ற வேண்டியது அவசியமானதாக இன்றைய தினத்துல இருக்கிறது. ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது வேலை தொடர்பான முயற்சிகள் இருக்கு அப்படின்னா தாராளமாக எடுத்து செய்யலாம். புதிதான வேலை ரீதியிலான தேடுதல்கள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு எதிர்பார்த்த நல்ல செய்திகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. ஒரு சிலருக்கு கடன் வாங்க வேண்டிய தேவைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்துல அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல உங்களுடைய ராசியான நிறம் அப்படின்னு பார்க்கும் பொழுது வெண்மை நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் பார்வதி தேவி வழிபாடு. சிம்ம ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சூரிய பகவான் ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல அமர்வு பெற்றவராக இருக்கிறார். இன்றைய தினத்துல பூர்வீகம் தொடர்பான சிந்தனைகள் அதிகமானதாக இருக்கும். ஒரு சிலருடைய வீடுகள்ல குழந்தை பேறு சார்ந்த நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. உங்களுக்கு பிள்ளைகள் இருக்கிறாங்க அப்படின்னாலும் அவங்களுக்கும் உன்னதமான பலன்கள் நடக்கக்கூடிய தினம். அவங்களுடைய மதிப்பு மரியாதைகள் உயரும். ஆன்மீக ரீதியிலான விஷயங்கள் எல்லாம் அவங்களுக்கு நாட்ட நிலைகள் அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் இன்றைய தினத்துல அதிகமா இருக்கு. உங்களுடைய பிள்ளைகள், தந்தை வழி உறவுகள், மாமன்மார் உறவுகள், மனம் விரும்பிய நண்பர்கள் இவங்க எல்லாருக்கும் நீங்க ஆதரவு தரக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக இருக்கிறது. மகம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது குலதெய்வ வழிபாடை எடுத்து செய்வதற்கு உகந்த தினம். குலதெய்வம் சார்ந்த விஷயங்கள் குறித்த முயற்சிகள் எடுக்கிறீங்க அப்படின்னா தாராளமாக இன்றைய தினத்துல எடுத்து செய்யலாம். நல்லபடியாக முடியக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. அதுபோக பிள்ளையார் சம்பந்தப்பட்ட விநாயக பெருமானினுடைய பூஜை சார்ந்த விஷயங்கள்லையும் இன்றைய தினத்துல ஈடுபாடுகள் எடுத்து செய்யலாம். பூரம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது குழந்தை பேருக்காக ஏங்கிக் கொண்டிருந்த நபர்களாக இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு எதிர்பார்த்த நல்ல செய்திகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது கலைகள் சம்பந்தப்பட்ட துறை சார்ந்த விஷயங்கள்ல நாட்ட நிலைகள் ஒரு சிலருக்கு அதிகமானதாக இன்றைய தினத்துல இருக்கும். அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யறதுக்கான எண்ண நிலைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்துல அதிகமாக இருக்கிறது. உங்களுடைய ராசியான நிறம்னு பார்க்கும் பொழுது ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு. கன்னிராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து ருணரோக சத்துருஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து சுகஸ்தானத்துல அமர்வு பெற்றவராக இருக்கிறார். இன்றைய தினம்னு பார்க்கும் பொழுது உடல்நிலையில ஒரு நல்ல முன்னேற்ற நிலைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கிறது. இன்றைய தினத்துல உங்களுடைய அம்மாவிற்கு அதிக ஆதரவுகள் தருவீங்க. அண்டை அயலார்கள், உறவு முறைகள் இவங்களுக்கும் நீங்க ஆதரவு தரக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியாக இருக்கின்றது. சொத்துக்களை வாங்கக்கூடிய முயற்சிகள் அதிகமானதாக இன்றைய தினத்துல இருக்கும். புதிதாக வீடுகள் வாங்குறது, மனைகள் வாங்குறது உள்ளிட்ட விஷயங்களுக்காக முயற்சிகள் எடுக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் உள்ளது. அதுபோல வாகனங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வழியிலையும் சேர்க்கைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. ஒரு சிலர் வந்து ரகசியமான மறைமுகமான விஷயங்கள் குறித்த திட்டமிடுதல் சார்ந்த விஷயங்கள்ல ஈடுபாடுகள் காட்டக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்துல இருக்கு. சொத்துக்களை மேலும் மேலும் நிலைப்படுத்தக்கூடிய தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கின்றது. இன்றைய தினத்துல உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது டிகிரி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்புல சின்ன சின்ன ஆர்வ நிலைகள் அவசியமானதாக இருக்கிறது. ஹஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது வீட்டில் சுப காரியங்கள் சார்ந்த விஷயங்கள், நல்ல காரியங்கள் சம்பந்தமான விஷயங்கள் இதெல்லாம் நடக்குது அப்படின்னா அதற்கான சிறு சிறு செலவினங்களை ஏற்க வேண்டிய சூழல்கள் உங்களுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல மிகவும் மேன்மையான விஷயங்கள் நடக்கக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கு. பண்ணை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் வைக்கக்கூடிய முயற்சிகள் ஒரு சிலருக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் அப்படின்னு பார்க்கும் பொழுது பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் விநாயக பெருமான் வழிபாடு.
துலாம் ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து சகோதர ஸ்தானத்துல அமர்வு பெற்றவராக இருக்கிறார். இன்றைய தினத்துல உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளுக்கு அதிக ஆதரவுகள் தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. நீங்க விருப்பப்பட்ட காரியங்கள்ல வெற்றி அடையக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எல்லாம் இன்றைய தினத்துல எடுத்து செய்யலாம். அதெல்லாம் கைகூடக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. இன்றைய தினம்னு பார்க்கும் பொழுது இடமாற்றம் சார்ந்த விஷயங்கள் வழியில ஒரு சில முயற்சிகள் இருக்கலாம். அந்த முயற்சிகள்ல எதிர்பார்த்த நன்மையான காரியங்கள் இல்லைன்னா விருப்பப்பட்ட இடமாற்றம் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் அடங்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. விரும்பிய பயணங்கள் அமையும். இன்றைய தினத்துல விரும்பிய பயணங்கள் போகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினம்னு பார்க்கும் பொழுது சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு நல்ல முன்னேற்ற நிலைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. நன்மையான தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கும். அதாவது பத்திரங்கள், சான்றிதழ் சம்பந்தமான விஷயங்கள் இந்த மாதிரியான விஷயங்கள் வழியில எதிர்பார்த்த முன்னேற்ற நிலைகளை தரக்கூடிய தினமாக உங்களுக்கு இருக்கிறது. சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்தில் கடித ரீதியிலான தொடர்புகள் வழியில எதிர்பார்த்த லாப நிலைகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அதாவது அதிர்ஷ்டகரமான செய்திகள் உங்களை தேடி வரக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. விசாக நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல உல்லாசமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கு. பொழுதுபோக்கு சார்ந்த விஷயங்கள்ல அதிக ஈடுபாடுகள் காட்டக்கூடிய சூழல்களும் இன்றைய தினத்துல அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம்னு பார்க்கும் பொழுது சாண்டல் கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி தேவி வழிபாடு. விருச்சிக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து தனஸ்தானத்துல அமர்வு பெற்றவராக இருக்கிறார். இன்றைய தினத்துல பண வரவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. எதிர்பார்த்த பண வரவுகள் உங்களை வந்து சேரக்கூடிய ஒரு நல்ல தினமாக இருக்கு. கையிருப்பு பணத்தினுடைய அளவும் அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. உங்களுடைய குடும்பத்தார்கள் மற்றும் தாய் வழி மூத்த உடன்பிறப்புகள் இவங்களுக்கு நீங்க ஆதரவுகள் தருவீங்க. இந்த உறவு முறைகளுக்குன்னு பார்க்கும் பொழுது மதிப்பு மரியாதைகள் எல்லாம் அதிகரிக்கக்கூடிய மிகவும் சிறப்பான தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது.
இவங்களுக்கு ஆன்மீக ரீதியிலான விஷயங்கள்ல நாட்டங்கள் அதிகமானதாக இன்றைய தினத்துல இருக்கும். ஒரு சிலருடைய வீடுகள்ல குடும்பத்துல சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள், விரக்தி நிலைகள் இதெல்லாம் தெரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. விசாக நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது கண் சார்ந்த பகுதிகளில் கவன நிலைகள் அவசியமானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. இறை சம்பந்தமான விஷயங்கள்ல, கலைகள்ல இந்த மாதிரியான காரியங்கள் எல்லாம் உங்களுடைய எண்ண நிலைகள், ஆர்வ நிலைகள் இதெல்லாம் அதிகமானதாக இன்றைய தினத்துல இருக்கும். அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வழியில லாப நிலைகள் அதிகமா இருக்கும். தொழில் புரியக்கூடிய நபர்களா இருக்கிறீங்கன்னா உங்களுடைய தொழில் சார்ந்த காரியங்கள் வழியில எதிர்பார்த்த லாப நிலைகளை பெறக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கு. அதன் வழியில வரவுகள் இருக்கக்கூடிய சூழல்கள் உள்ளது. கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய மாமியார் வழியிலிருந்தோ தொழில் வழி நபர்கள் வழியிலிருந்தோ உங்களுக்கு இன்றைய தினத்துல சந்திப்புகள் நிகழ்வதற்கான வாய்ப்புகள் எல்லாமே மிகுதியானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல உங்களுடைய ராசியான நிறம் அப்படின்னு பார்க்கும் பொழுது சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு. தனுசு ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலேயே அமர்வு பெற்றவராக இருக்கிறார். இன்றைய தினத்துல உங்களுடைய மதிப்பு மரியாதைகள் அதிகரிக்கக்கூடிய தினமாக இருக்கின்றது. நல்ல ஒரு தர்மம் செய்யக்கூடிய நபர், அதாவது இயலாதவர்களுக்காக இருந்தாலும் சரி, பொதுவாகவே இன்றைய தினத்துல ஏதாவது ஒரு விஷயத்துக்காக நாம தார்ம தான தர்மங்கள் செய்யணும் அப்படிங்கிற எண்ண நிலைகள் உங்களுக்கு கூடுதலானதாக இருக்கும். அதற்காக முயற்சிகள் செய்யக்கூடிய நாளாகவும் இன்றைய தினம் இருக்கின்றது. ஆன்மீக ரீதியிலான விஷயங்கள்ல நாட்டங்கள் மிகுதியானதாக இன்றைய தினத்துல இருக்கும். பெரிய அளவிலான இறை காரியங்கள்ல உங்களை ஈடுபடுத்தி கொண்டு செயல்படக்கூடிய நபர்களாக நீங்க இருப்பீங்க. மூல நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல ஈடுபாடுகள் இருக்கும். வெளிநாடு பயணங்கள், வெளிநாடு வேலை இல்லைன்னா தொழில் ரீதியிலான முயற்சிகள் இருக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. பூராட நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய தந்தை வழியிலிருந்து உங்களுக்கு ஆதரவுகள் கிடைக்கும். ஒரு சில அந்நிய நபர்கள் வழியிலிருந்தும் உங்களுக்கு ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியாக இருக்கு. இவங்க வழியிலிருந்து உங்களுக்கு சப்போர்ட் கிடைக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல உயர்கல்வி சம்பந்தமான மாணவர்களாக இருக்கிறீங்கன்னா படிப்புல ஈடுபாடுகள் காட்டக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது.
அதுபோல ஆராய்ச்சி சம்பந்தப்பட்ட துறைகள்லையும் அதிக நாட்டங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்துல இருக்கின்றது. இன்றைய தினத்துல உங்களுடைய ராசியான நிறம் அப்படின்னு பார்க்கும் பொழுது லெமன் எல்லோ கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு. மகர ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலிருந்து சகோதர ஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து விரயஸ்தானத்துல அமர்வு பெற்றவராக இருக்கிறார். இன்றைய தினத்துல விரய செலவுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. அதாவது எந்த வழியில அப்படின்னு பார்க்கும் பொழுது எதிர்பாராத விரய செலவுகள் அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் இருக்கு. செலவு செய்யக்கூடிய விஷயங்கள்லையும் கவன நிலைகள் அவசியம். செலவு சார்ந்த விஷயங்களை செய்யும் பொழுது ஏமாற்ற நிலைகள் அடையிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கு. ஒரு பொருளையே வாங்குறோம் அப்படின்னா நன்றாக பார்த்து வாங்க வேண்டியது முக்கியமானதாக இன்றைய தினத்துல இருக்கிறது. இன்றைய தினத்துல உத்ராடம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது கொஞ்சம் உடல்நிலையில இடையூறுகள், உளைச்சல்கள் இதெல்லாம் இருக்கக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கு. ஒரு தூக்கமின்மை சார்ந்த பிரச்சனைகள் இருக்கும். நல்லா நிம்மதியா தூங்க முடியாத சூழல்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. திருவோண நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது வெளிநாடு பயணங்கள் சார்ந்த விஷயங்களை மேற்கொள்ளும் பொழுது அதுல இடையூறுகள், பிரச்சனைகள், அதிகபட்ச செலவினங்கள் இதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதனால இந்த விஷயங்கள்ல கவன நிலைகளை பின்பற்ற வேண்டிய அவசியங்கள் உள்ளது. அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது ஒரு சிலர் வந்து ரகசியமான மறைமுகமான விஷயங்கள் இதிலெல்லாம் ஈடுபாடுகள் கொண்டிருப்பீங்க. அந்த விஷயங்கள்ல பிரச்சனை தரக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. இந்த மாதிரி காரியங்கள் எல்லாம் ஈடுபடக்கூடிய நபர்களாக இருக்கிறீங்கன்னா கூடுதல் கவன நிலைகள் அவசியமானதாக உள்ளது. கடன்களை திரும்ப செலுத்துறதுக்கான முயற்சிகள் ஒரு சிலருக்கு இருக்கும். அந்த முயற்சிகள்லையும் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. உங்களுடைய ராசியான நிறம்னு பார்க்கும் பொழுது அடர் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு. கும்ப ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து லாபஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். லாப நிலைகள் அதிகமானதாக இன்றைய தினத்துல இருக்கும். எதிர்பார்த்த நல்ல முன்னேற்ற நிலைகளை தரக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கிறது. உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுக்கு அதிக ஆதரவுகள் தருவீங்க. அந்த உறவு முறைகளுக்குன்னு பார்க்கும் பொழுது மதிப்பு மரியாதைகள் உயரக்கூடிய தினம். ஆன்மீக ரீதியிலான விஷயங்கள்ல நாட்டங்கள் எல்லாம் அவங்களுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய சூழல்கள் இருக்கிறது. உங்களுக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது வரன் சம்பந்தமான விஷயங்கள், திருமணம் தொடர்பான முயற்சிகள், பிசினஸ் சம்பந்தமான விஷயங்கள், வெளிநாடு குறித்த முயற்சிகள் இதெல்லாம் இருக்குது அப்படின்னா இந்த விஷயங்கள் குறித்து உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள் கிட்ட பேச்சுவார்த்தைகள் நடத்துவீங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரியான விஷயங்கள் வழியில உங்களுடைய விருப்ப நிலைகள் என்னவா இருக்கோ அதெல்லாம் நடக்கக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இன்றைய தினத்துல இருக்கிறது. அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது விரும்பிய வரன் அமையக்கூடிய சூழல்கள் அதிகமாக இருக்கின்றது. சதய நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது பிஸ்னஸ் சம்பந்தமான விஷயங்கள் வழியிலிருந்து எதிர்பார்த்த லாப நிலைகள் அதிகமாக இருக்கும். ஒரு சிலருக்கு தன்னுடைய மனை மனைவி வழியிலிருந்தோ நண்பர்கள் வழியிலிருந்தோ பார்ட்னர்கள் வழியிலிருந்தோ எல்லாம் இன்றைய தினத்துல ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கிறது. புரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது விரும்பிய பயணங்கள் அமையக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. கொஞ்சம் சுயநலமான எண்ண நிலைகள் வரலாம், அதுல கவன நிலைகள் முக்கியமானதாக இருக்கிறது. சங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அதிக முயற்சிகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்துல இருக்கிறது. இன்றைய தினத்துல உங்களுடைய ராசியான நிறம் அப்படின்னு பார்க்கும் பொழுது கருநீல நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் ஹனுமன் வழிபாடு. மீன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து சுகஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து தொழில் ஸ்தானத்துல அமர்வு பெற்றவராக இருக்கிறார். தொழில் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த ஈடுபாடுகள், முயற்சிகள், இதுல உங்களுடைய செயல்பாடுகள் நிறைந்திருக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. தொழில் சம்பந்தமான விஷயங்கள் வழியில சிறு சிறு செலவினங்கள் இன்றைய தினத்துல இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கு. தொழில் புரியக்கூடிய இடங்கள்ல இல்லைன்னா தொழில் சார்ந்த பணிபுரியக்கூடிய நபர்களிடமெல்லாம் இன்றைய தினத்துல பேசும்போது கவன நிலைகள் அவசியம். கருத்து மோதல் பிரச்சனைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. புரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது தொழில் சார்ந்த விஷயங்கள் வழியில வழக்கு சம்பந்தமான பிரச்சனைகளை எல்லாம் ஒரு சிலர் எதிர்கொள்ள வேண்டிய சூழல்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு தொழில் வழி எதிரிகள், தொழில் வழியில போட்டியாளர்கள் வழியில இன்றைய தினத்துல இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது தொழில் சார்ந்த விஷயங்கள் வழியில தேவைக்கேற்ப கடன் வாங்க வேண்டிய எண்ணங்கள், முயற்சிகள் இதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது லெமன் எல்லோ கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு. நம்ம சேனல்ல சொல்லுகின்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.